அனைவருக்கும் வணக்கம். நம்ம எப்போவுமே காலை நேரம் தான் போய் வீடியோ எடுத்து மீனோட விலையெல்லாம் சொல்லி போடுறது வழக்கம். இன்றைக்கி நான் வந்துட்டு அந்தி பொழுதில் போய் என்னென்ன மீன் வந்திருக்குன்னு பார்க்க போனேன் பரங்கிப்பேட்டை மீன் மார்க்கெட்டுக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே ஒரு ஏ மீன் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பர்லா இருந்துச்சு. இந்த மீன்கள் எல்லாமே ஏலம் விடாமல் வெயிட்டிங்கில் இருக்குது. ஏலத்துக்காக வந்து இன்னும் ஏலம் விடலை. இதுதான் பர்லா மீன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேர மீன் இருந்துச்சு. இதுதான் bluefin tuna, sorry yellowfin tuna. ரொம்ப ரொம்ப ஹை ப்ரோட்டீன் ஃபிஷ் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஜப்பான்லலாம் நல்ல ரேட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிளுசை. இது கிளுசை ஒரு கிலோ எழுபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது ஏலம் விட்டாச்சு. இப்போ தான் பர்லா மீன் ஏலம் விட போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விட்டு அப்புறம் விலை மீன் விலை கீழே விட மாட்டேன் போ.
ஏலம் ஸ்டார்டிங் ஓடிக்கிட்டு இருக்குது.
இரநூத்தி முப்பது.
ம் மீனே தூக்கி அந்த வைக்காம ஏலம் விட்றாங்க. அதனால் உங்களுக்கு எந்த மீன் ஏலம் விடுதுன்னு குழப்பமாக இருக்கலாம்.
அவர் அவர் அடுத்த மாமா ஓடு. முப்பது முப்பது முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு
அவங்க ஏலம் விடுறது பர்லா மீன்.
மூணு ரூபா.
முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு முப்பத்தாறு நாற்பது நாற்பத்தொன்று
இல்லை அவங்க
ரெடி வீடியோ
ம்
நாற்பத்தஞ்சு
சாக்கு இடம் எடுத்து போறான் சாக்கா.
ஆளுங்களை இழுத்துட்டு போய் கொன்று தான் கூட்டு வந்துருக்க போல. ஏன் மச்சான்
ஏ ஒண்ணு கொடு என்ன?
நாற்பத்தாறு
ரெண்டு நாள் தங்கிருந்து வரையா?
ஏ மீனை பாரு, ரெண்டு நாள் எங்க போய் தங்கி வராங்க? படுத்துக்கிட்டு வரானோ
ஐம்பது அவசரம் ஐம்பது
ம் ஏய், அவன் முந்தா நாள் போனா நான் பார்த்தேன்.
அவனா?
இரநூத்தி ஐம்பது.
நேற்று வந்துட்டு உடனே ஓட்டம்.
மலை நல்லா ஓடுது இரநூத்தி ஐம்பது.
ஓ
மலை ஓடுது இரநூத்தி ஐம்பது.
ஏன் மீன் தூக்கு, ஏன் மீன் தூக்கு.
புடியாறு கடை பில்லு இரநூத்தி ஐம்பது.
ஏ மீன்
ரெண்டாள் இரநூத்தி ஐம்பது. இல்லை என்கிட்ட உட்காடு
எது? அது பன்னெண்டு பதிமூணு கிலோ இருக்கும். அஞ்சு கிலோ இருக்கும்.
என்ன நீ என்ன டென்ஷன் ஆகுது.
இந்த கேரை எடை போடுங்க.
ஒன்று ஒரு தாரம் ஐம்பத்தி ஒன்று, ரெண்டு தாரம் ஐம்பத்தி ஒன்று.
இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. என்ன மீன்? ஏ மீனா மயில் மீனா?
ஏன் ஓடி இருக்குது? பரல ஓடுது. ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு அறுபது அறுபத்தொன்னு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு அறுபத்தாறு எழுபது எழுபது இரநூத்தி எழுபது இரநூத்தி எழுபது.
இரநூத்தி ஐம்பது ரூபா சொன்ன பாருல ஏறிட்டே போகுது.
இந்த இதுல கொடுத்து இரநூத்தி எழுபது இரநூத்தி எழுபது இரநூத்தி எழுபது இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது. சொல்லவே மாட்டேன் இந்த கூட. இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது. நல்லா இதில் கொடுத்துடாங்க. எழுபத்தி மூணு, எழுபத்தி மூணு, ஆறு, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தேழு, எழுபத்தெட்டு, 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 இரநூத்தி எழுபத்தெட்டு, இரநூத்தி எழுபத்தி எட்டு.
மூணு, ஆறு, எட்டு.
ஒரு தாரம் எழுபத்தி எட்டு, ரெண்டு தாரம் எழுபத்தி எட்டு, இரநூத்தி எழுபத்தி எட்டு, இரநூத்தி எழுபத்தி எட்டு.
ம்
இவருக்காக தான் வெயிட்டிங்கில் இருக்கு. எழுபத்தி எட்டு.
பரலா மீன் ஏலம் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ இரநூத்தி எழுபத்தி எட்டு ரூபா போயிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேறு போட்டில் ரெண்டு ஏ மீனும் ஒரு மயில் மீனும் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஏ மீன் ஆல்ரெடி ஏலம் முடிஞ்சிருச்சு, நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. ஏ மீனோட விலை இரநூத்தி இருபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கிலோ. ஆனால் மயில் மீன் இன்னும் ஏலம் விடல. ஏலம் விட்ட உடனே நம்ம என்ன ரேட்டுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் கையில் வச்சுருக்க மீன் பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு அந்த போட்டில் உள்ள மயில் மீன், சாரி ஏ மீன். இது ஒரு கிலோ இரநூத்தி இருபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது ஏலம் விடும்போது தான் அந்த ரேட்டை நான் சொன்னேன், இரநூத்தி இருபது ரூபா ஒரு கிலோ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மீனோட பேர் தான் ஏமங்கோலா. பார்க்குறதுக்கு பொம்மை மாதிரியே இருக்கும், ஆனால் கடலில் இல்லாத சேட்டெல்லாம் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சீக்கிரம் பிடிக்க முடியாது, ரொம்ப ஸ்பீடாக ஓடும். இது ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ் பரங்கிப்பேட்டை மீன் மார்க்கெட்டில். இதோட நம்ம வீடியோ முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.